ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தற்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தியை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தற்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் தற்போது நடைபெற்று வரும் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், இப்ப காங்கிரஸ் கட்சி மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை தேர்வு செய்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க. ஆலோசனை கூட்டம் பற்றியும் விரிவா சொல்லுங்க.
காங்கிரஸ் கட்சியுடைய காரிய கமிட்டி கூட்டம் வந்து இன்று நடைபெற்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக அந்த கட்சி தான் தற்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. இதை பொறுத்தவரையில் 10% வாக்குகள் 10% பெற்றிருக்க வேண்டும். அந்த தொகுதிகளின் அடிப்படையில் 10% பெற்றிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 2014 மற்றும் 19ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்களில் அதற்குண்டான எதிர்கட்சிக்குண்டான தகுதியை காங்கிரஸ் கட்சி பெறவில்லை. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்போது நடந்து முடிந்த தேர்தலில் 99 இடங்களை காங்கிரஸ் கட்சி வென்றதன் அடிப்படையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியானது நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சியாகும் தகுதியினை பெற்றிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் யார் என்ற ஒரு சூழல் சூழலானது அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்து வருகின்றது. இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது சற்று முன்னர் அந்த கிடைக்கப்பட்ட செய்தியானது மக்களவையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற தகவலானது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மக்களவை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சிக்கு ராகுல் காந்தி தலைவராக இருக்க வேண்டும், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக அவர்தான் இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல தலைவர்களும் தொடர்ந்து கூறி வருகின்றார்கள். ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளாகவே நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல்வேறு விதமாக பிரச்சனைகளை காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கின்றார். மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களாகட்டும், அதுபோல கட்சி சார்ந்த விஷயங்களாகட்டும் என பல்வேறு விஷயங்களில் அவர் பிரதமருக்கும் சரி, மத்திய பாஜக அரசுக்கும் சரி ஈடுபடுத்தும் வகையில் அவர் பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். எந்த விதமான பயமும் இன்றி அவர் முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். இது போன்ற ஒரு சூழலில் எதிர்க்கட்சி தலைவராக அவர்தான் நியமிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சார்பில் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இது போன்ற ஒரு சூழலில் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி இன்று கூடி ஆலோசனைகளை மேற்கொண்டது. அந்த ஆலோசனையில் தான் தற்போது மக்களவையினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி உறுப்பினர்கள் இப்பொழுது தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.